லண்டன்ல அரசர் வாழ்ற பக்கிங்காம் பேலஸுக்கு கீழே ஒரு நிலக்கீழ் சுரங்கம் ஒன்று இருக்காம். அதுக்குள்ள இறங்கினா பல மைல் தூரத்துக்கு அங்கால போய் வெளியால வர முடியுமாம். யூகேல இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி மாசம் வைக்கோல்ல ஒரு கரடி மாதிரி பொம்மைகள் எல்லாம் நிறைய செய்து அதை ஊர்வலமா ரோட்டால எடுத்துக்கொண்டு போய் பிறகு கடைசியா அந்த வைக்கோல் பொம்மைகளை எரிப்பினமாம். அப்படி ஒரு திருவிழா. இப்படி இந்த யூகே முழுவதும் நிறைய ஆச்சரியங்களும் நிறைய மர்மங்களும் நிறைய அதிசயமான விஷயங்களும் இருக்கு. சுருக்கமாக சொல்ல போனா நாங்கள் வாழ்ற இந்த யூகே நாட்டுக்கு ஒரு அழகான மறுபக்கம் இருக்குது. அந்த மறுபக்கத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, அதில் இருக்கக்கூடிய மர்மங்கள் என்ன, சுவாரஸ்யமான கதைகள் என்ன, இவற்றை தொகுத்து சொல்றதுதான் இந்த புதிய தொடரினுடைய நோக்கம். இது தமிழடியான் வழங்கும் யூகே ஸ்டோரிஸ். வணக்கம் உறவுகளே. ஒவ்வொரு நாளும் மாலையில் 6 மணிக்கு நாங்கள் செய்திகள் பார்த்து வருகின்றோம். அந்த செய்திகளில் நாட்டு நடப்புகள், இங்கே இருக்கக்கூடிய சட்ட மாற்றங்கள் மற்றும் அன்றாடம் நடக்கிற முக்கியமான பிரச்சனைகளை அதிலே பார்த்து வருகின்றோம். இது முற்றிலும் வித்தியாசமானது. பகல் 2 மணிக்கு வாரத்தில் 3 முறை அல்லது 4 முறை வரக்கூடிய காணொளிகள் பகல் 2 மணிக்கு வரும். இது யூகேனுடைய மறுபக்கம். இதில் நிறைய சுவாரஸ்யமான குட்டி குட்டி கதைகள், இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள், உங்களால் நம்பவே முடியாத ஆச்சரியமான விஷயங்கள், யூகேல இப்படியெல்லாம் நடக்குமா, எங்களால் நம்பவே முடியலையே என்று சொல்லி நீங்கள் சொல்லக்கூடிய ஆச்சரியமான விஷயங்கள் என்று சொல்லி நிறைய விஷயங்கள் இந்த தொடரில் வரும். இது தமிழடியான் வழங்கும் யூகே ஸ்டோரிஸ். வாங்க இன்றைய முதலாவது நிகழ்ச்சிக்கு போவோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் என நினைக்கின்றேன். யூகேல நிறைய ஊர்கள் இருக்குது. பெரிய பெரிய நகரங்கள்ல இருந்து நடுத்தர நகரங்கள்ல இருந்து சிறிய குக்கிராமங்கள் வரைக்கும் எக்கச்சக்கமான பல்லாயிரக்கணக்கான ஊர்கள் இருக்கு. சில ஊர்களின் பேர்களை பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு மிகவும் ஆச்சரியமாக இருக்கும். ஓ, இப்படியெல்லாம் ஊருக்கு பேர் வைக்க முடியுமான்னு சொல்லி நீங்கள் கண்டிப்பாக ஆச்சரியப்படுவீங்கள். அதுலேயும் ஒரு சில பேர்கள் தமிழ் சொற்கள் மாதிரியே இருக்கும். நாங்கள் அன்றாடம் பாவிக்கிற தமிழ் சொற்களுக்கு ஒத்ததாக கிட்டத்தட்ட சிமிலராக இருக்கும் சில ஊர்களோட பேர்கள். உதாரணம் சொல்ல போனா இங்க லண்டன்ல இருக்கக்கூடிய மிச்சம், உங்களுக்கு தெரியும். மிச்சம் என்று சொல்லி ஒரு அழகான நகரம் லண்டன்ல இருக்குது. அதே மாதிரி தமிழ்லையும் மிச்சம் என்ற ஒரு சொல்ல நாங்கள் பாவிப்போம். மிச்சம், மிச்ச காசு, மிச்சச்சோறு, மிச்ச சாப்பாடு, மிச்சஞ்சொச்சம், இப்படியெல்லாம் ஒரு மிச்சம் என்ற சொல்ல நாங்கள் பாவிப்போம். அந்த சொல்லுக்கு கிட்டத்தட்ட சமாந்தரமாக இந்த மிச்சம் என்ற ஊருன்ற பேர் இருக்குது. அதே மாதிரி அதுக்கு பக்கத்துல கொஞ்சம் தள்ளி போனோம் என்று சொன்னா மோடன் என்று சொல்லி ஒரு நகரம் இருக்கு. மோடன் என்ற சொல்லும் தமிழ்ல இருக்குது. ஒரு ஆள் முட்டாளாக இருந்தா, கொஞ்சம் முரட்டுத்தனமாக இருந்தா நாங்க அவரை மோடன் என்று சொல்லுவோம். ஆள் கொஞ்சம் மோடன், ஆளுக்கிட்ட போயிடாதீங்கோ, அல்லது ஆளோட தேவையில்லாத கதை காய்ச்சி போடாதீங்க, அடிச்சு கிடிச்சு விட்டுருவார், ஆள் கொஞ்சம் மோடன், இந்த மாதிரி நாங்கள் கதைப்போம். எனவே இந்த ஊருன்ற பேரும் கூட அந்த தமிழ் சொல்லுக்கு கொஞ்சம் ஈக்குவலாக இருக்கு. அதே மாதிரி இன்னும் ஒரு ஊர் கேட்டால் நீங்க ஆச்சரியப்படுவீங்கள். இது லண்டனுக்கு வெளியில இருக்கிறார்களுக்கு சிலவள தெரியாம இருக்கலாம், சிலவள வெளிநாடுகளில் இருக்கிறார்களுக்கு தெரியாம இருக்கலாம்.
பட்னி என்ற ஒரு ஊர் இருக்குது. நாங்க வந்து தமிழ்ல சாப்பிடாம இருக்கிறத பட்னி என்றுவோம், கொலை பட்னி என்றெல்லாம் சொல்லுவோம். அதே மாதிரி அதே உச்சரிப்போட பட்னி என்று சொல்லி ஒரு ஊர் ஒன்று இருக்குது லண்டனுக்குள்ள. அப்படியே லண்டனை விட்டு கொஞ்சம் வெளியில வந்து கொஞ்சம் தூரம் தள்ளி போய் அப்படியே வேல்ஸுக்கு போனோம்னு சொன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அம்மன் வலே, அம்மன் ஃபோர்ட் என்று சொல்லி ஒரு ஊர் இருக்குது. அது தமிழ்ல நாங்க சொல்ற அம்மன் என்ற சொல்லுக்கு ஈக்குவலாக இருக்குது. அந்த நகரத்தினுடைய மத்தியில ஓடுற ஒரு ஆத்துக்கு பேர் அம்மன் ரிவர் அல்லது ரிவர் அம்மன் என்று சொல்லி சொல்லப்படும். இதுவும் தமிழ்ல நாங்க சொல்ற அம்மன் என்ற சொல்லுக்கு ஈக்குவலாக இருக்கு. தமிழ்ல இருக்கக்கூடிய வசனம், வாக்கியம் இதை குறிக்கிறதுக்கு ஸ்லோகம் என்று சொல்லி ஒரு வடமொழி சொல் ஒன்று இருக்குது. ஸ்லோகம் மந்திரங்கள்ல வரக்கூடிய அந்த வசனத்தை வந்து நாங்கள் ஸ்லோகம் என்று சொல்லுவோம். அதே ஸ்லோகம் என்ற பேர்ல இங்கிலாந்துல ஒரு ஊர் ஒன்று இருக்குது. எங்க இருக்குன்னு சொன்னா தமிழ் மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய குரோலி நகரத்தில இருந்து ஒரு 7 மைல் தொலைவில் வந்து A23 அந்த வீதிக்கு அருகாமையில இந்த ஸ்லோகம் என்ற ஊர் இருக்குது. அது எக்ஸாக்டா வந்து ஸ்லோகம் என்று உச்சரிக்கிறதா அல்ல ஸ்லோகம் ஸ்லாஹாம் அப்படி உச்சரிக்கிறதோ தெரியல. ஆனா எழுதி போட்டு பார்க்கும்போது தமிழ்ல நாங்கள் பாவிக்கிற அந்த ஸ்லோகம் என்ற பேர் மாதிரியே இருக்குது இந்த அழகான குட்டி கிராமம். ஒரு 2300 பேர் இந்த ஸ்லோகம் கிராமத்துல வசிக்கிறமாம். அதுல வந்து சரிக்கு அரைவாசி பேர், கிட்டத்தட்ட 1200 பேருக்கிட்ட பெரிய வியாபாரிகளாம், பெரிய பணக்காரர்களாம் இந்த ஸ்லோகம் கிராமத்துல வாழ்ற மக்கள். கேம்பிரிட்ஜ் நகரத்தினுடைய கிழக்கு பகுதியில ஒரு அழகான குட்டி கிராமம் ஒன்று இருக்குது. அந்த குட்டி கிராமத்துல ஒரு 12,300 பேர் வசிக்கணும். அந்த 12,300 பேருக்கும் என்ன பிரச்சனையோ தெரியல. அவர்கள் வசிக்கக்கூடிய அந்த கிராமத்தினுடைய பேர் வந்து சோகம். எஸ், SOHAM, சோகம். அவர்களுக்கு என்ன சோகமோ என்னவோ தெரியல, எதனால இந்த பேர் வந்துன்னு தெரியல. இது வந்து தமிழ்ல நாங்கள் பாவிக்கிற சோகம், ஏன் சோகமா இருக்கிறீங்கள், இந்த சோகம் என்ற சொல்லுக்கு சிமிலராக இருக்குது. எனவே அந்த கிராமத்துல வாழக்கூடிய அந்த 12,300 பேருக்கும் சோகம் இல்லாம இருந்தா சந்தோஷம். அடுத்த ஊர்ன பேரை கேட்டா நீங்க நிச்சயமாக ஆச்சரியப்படுவீங்கள். இந்த ஊர்ன பேர் வந்து லிட்டில் ஸ்னோரிங். ஸ்னோரிங்ண்டா உங்களுக்கு தெரியும், குரட்டை விடுறது. நாங்கள் நித்திர கொள்ளைக்குள்ள குரட்டை விடுறதான் ஸ்னோரிங். அப்ப அந்த ஊர்ல உள்ள மக்கள் எல்லாம் நித்திர கொள்ளும் போது கொஞ்சமாக லேசாக குரட்டை விடுவினம் போல அடக்கு. அதனால தான் அந்த ஊருக்கு லிட்டில் ஸ்னோரிங் என்று சொல்லி பேர் வந்துச்சோ இன்னோ தெரியல. நான் சும்மா வேடிக்கைக்காக சொன்னான். இந்த லிட்டில் ஸ்னோரிங் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா தமிழ் மக்கள் எல்லாருக்குமே, யூகேல வசிக்கக்கூடிய தமிழ் மக்கள் எல்லோருக்குமே நன்கு தெரிந்த வோல்சிங்கம் அந்த இடத்துக்கு பக்கத்துல தான் இருக்கு இந்த லிட்டில் ஸ்னோரிங். சரி, லிட்டில் ஸ்னோரிங் ஓகே, அந்த ஊரை சுத்தி பார்த்தாச்சு. இனி அங்கிருந்து வெளிக்கிட்டு வேற ஊருக்கு போகலாமே என்று சொல்லி பார்த்தா அதுக்கு பக்கத்திலேயே ஒரு ஊர் இருக்குது. அது கிரேட் ஸ்னோரிங், பெரிய ஸ்னோரிங், கிரேட் ஸ்னோரிங். நான் நினைக்கிறேன் அந்த ஊருக்கு இரவுல எல்லாம் போகவே முடியாது போல. ஏன்னு சொன்னா குரட்டை சத்தம் அவ்வளவு பெருசாக இருக்கும் போல இருக்கு. அதனால தான் கிரேட் ஸ்னோரிங் என்று சொல்லி அவன் ஊருக்கு பேர் வந்துச்சோ என்னவோ தெரியல.
கிழக்கு டெவன் பகுதியில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு அழகான கிராமம், குட்டி கிராமம், ஒரு கடற்கரை கிராமம். அந்த கிராமத்தில் வசிக்கிறார்கள் எண்ணிக்கை வெறும் 1317 பேர் மட்டும்தான். அந்த கிராமத்துக்கு என்ன பேருன்னு சொன்னா பியர். எதனால அந்த குட்டி கிராமத்துக்கு, அந்த கடற்கரை கிராமத்துக்கு பியர் என்று சொல்லி பேர் வந்துன்னு சொல்லி தேடி பார்த்தேன். ஒருவேளை அந்த ஊர்ல நிறைய பியர் உற்பத்தி செய்வினமோ என்னவோன்னு சொல்லி தேடி பார்த்தா அந்த பியருக்கும் அந்த பேருக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லையாம். பழைய இங்கிலீஷ்ல, ஓல்ட் இங்கிலீஷ்ல வந்து பீரு என்று சொல்லி ஒரு சொல்லியிருக்காம். அந்த பீரு என்றா காடாம். என்னன்னு சொன்னா இந்த கடற்கரை கிராமத்துக்கு பின்பக்கம் இருக்கிற பெரிய அடர்ந்த காடு இருக்காம். அந்த அடர்ந்த காட்டின் காரணமாகத்தான் பழைய இங்கிலீஷ்ல வந்து இந்த கிராமத்துக்கு பேர் பீரு. அதுதான் அப்படியே மருவி மருவி இப்ப பியர்ல வந்து நிக்குது. இங்கிலாந்துல இருக்கிற சில ஊர்களோட பேர்கள் பார்த்தோம், வேல்ஸ்ல பார்த்தோம், அடுத்ததாக ஸ்கொட்லாந்துல பார்ப்போம். ஒரு அழகான குட்டி கிராமம், ஸ்கொட்டிஷ் கிராமம். வெறும் 2055 பேர் மட்டுமே வசிக்கக்கூடிய ஒரு சிறிய கிராமம். அந்த கிராமத்தில் உள்ள மக்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. அந்த கிராமத்தினுடைய பேர் வந்து டல். ஏன் டல்லா இருக்கிறீங்க, ஏன் ஒரு மாதிரி இருக்கிறீங்க, ஒரே டல்லா இருக்குது, ஒரே போரிங்கா இருக்குன்னு நாங்கள் சொல்லுவோம். அந்த டல் தான் அந்த ஊருன்ற பேரும், DULL, dull. ஏன் அந்த பேர் வந்தது, எதனால் அந்த பேர் வந்ததுன்னு தெரியல. அந்த ஊர்ல உள்ள மக்கள் வந்து டல்லா இருப்பினமா என்னன்னு தெரியல. அதே ஊருக்கு இன்னும் ஒரு விசேஷம் இருக்காம என்னன்னு சொன்னா அந்த டல் என்ற ஊர்ல இருக்கிறதே ஒரே ஒரு ரோட்டு தானா. அந்த ரோட்டின் ரெண்டு பக்கமும் வீடுகளும் கடைகளும் இருக்குமாம். அவ்வளவுதான் அந்த மொத்த கிராமமுமே, அவ்வளவுதான். வேற உபதெருக்களோ குறுக்கு சந்துகளோ வேற எதுவுமே கிடையாது, நாற்சந்திகளோ எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு ரோட்டு, அந்த ரோட்டை சுத்தி ரெண்டு பக்கமும் வீடுகள் கடைகள், அவ்வளவுதான். அவ்வளவுதான் ஒட்டுமொத்த ஊருமே. அந்த ஊருக்கு பேர் டல். இது மாதிரி யூகே முழுவதும் இன்னும் எத்தனையோ ஊர்கள் இருக்குது, வித்தியாசமான பேர்களோட, வித்தியாசமான கலாச்சாரங்களோட, வித்தியாசமான பண்பாடு பழக்க வழக்கங்களோட. அது எல்லாத்தையும் நாங்கள் தெரிஞ்சு கொள்ள போகிறோம், எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சு கொள்ள போகிறோம். நான் தொடக்கத்திலேயே சொன்ன மாதிரி யூகேனுடைய மறுபக்கத்தை நாங்கள் தெரிஞ்சு கொள்ள போகிறோம் இந்த யூகே ஸ்டோரிஸ் வாயிலாக. இன்றைய இந்த முதலாவது எபிசோடில் சொல்லப்பட்ட இந்த ஊர்கள், அதனுடைய பெயர்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கின்றேன். இதே போல யூகேல நீங்கள் வசிக்கக்கூடிய ஊர்களில் ஏதாவது வித்தியாசமான பெயர்கள் இருக்கா, வித்தியாசமான தெருக்களுடைய பெயர்கள் இருக்கா, அல்லது நீங்கள் கேள்விப்பட்ட இது மாதிரியான வினோதமான பெயர்கள் ஏதாவது இருந்தா மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் இன்னும் ஒரு யூகே ஸ்டோரியுடன் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.